தலைவருமான ஆனந்த் திரு சேகர்பாபு அவர்களே, மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு தயாநிதி மாறன் அவர்களே, சென்னை மாநகர மேயர் சகோதரி பிரியா ராஜன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் ஜோசப் சாமுவேல் அவர்களே, சகோதரி வெற்றி அவர்களே, துணை மேயர் அண்ணன் மகேஷ்குமார் அவர்களே, மாநகராட்சியுடைய ஆணையர் திரு குமரகுருபரன் IAS அவர்களே, மாநகராட்சியுடைய வடக்கு வட்டார துணை ஆணையர் திரு கட்டா ரவிதேஜா IAS அவர்களே, மாநகராட்சி நிலைக்குழு தலைவர் மருத்துவர் சாந்தகுமாரி அவர்களே, மண்டல குழு தலைவர் அண்ணன் PK மூர்த்தி அவர்களே, அண்ணன் ஸ்ரீராமுலு அவர்களே, சகோதரி சரிதா மகேஷ்குமார் அவர்களே, மாமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் ராஜேஷ் ஜெயின் அவர்களே, அண்ணன் ஆசாத் அவர்களே, சகோதரர் பரிமளம் அவர்களே, சகோதரர் நவீன், சகோதரர் பருதியிலம் சுருதி உள்ளிட்ட வந்திருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் KS Ravichandran அவர்களே, சகோதரர் தமிழன் பிரசன்னா அவர்களே, சகோதரர் நரேந்திரன், பகுதி செயலாளர்கள் அண்ணன் முரளி, அண்ணன் ராஜசேகர், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் அண்ணன் விஜயகுமார், சந்துரு, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் வானவில் விஜய் உள்ளிட்ட வந்திருக்கக்கூடிய கழக நிர்வாகிகளே, வட்டக்கழக செயலாளர் அண்ணன் ராமமூர்த்தி, அண்ணன் GM தேவன், அக்கா புனிதவதி எத்திராசன் உள்ளிட்ட தமிழ்வேந்தன், புழல் நாராயணன், கண்ணிகை ஸ்டாலின் உள்ளிட்ட கழக நிர்வாகிகளே, திருமண விழாவில் இணைந்திருக்கக்கூடிய புதுமண தம்பதிகளே, அவருடைய உற்றார் உறவினர்களே, நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சென்னை மாநகராட்சியின் சார்பாக 13 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பேரில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த திருமண மாளிகையை திறந்து வச்சு 10 இணையர்களுக்கு திருமணம் நடத்தி வைப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். திருமண வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய மணமக்களுக்கு நாம் அனைவரும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இந்த நிகழ்ச்சிக்காக அண்ணன் சேகர்பாபு அவர்கள் என்னிடத்தில் தேதி கேட்கும் பொழுது திருமண மண்டபத்தை திறந்து வைக்க வேண்டும் என்று தான் தேதி வாங்கினார். அப்புறம் தான் சொன்னார், இல்லை திருமண மண்டபம் மட்டும் இல்லை, அந்த மண்டபத்தை திறந்து வச்சு 10 இணையர்களுக்கு நீங்கள் திருமணத்தையும் நடத்தி வைக்க வேண்டும் என்று உரிமையோடு சொன்னார்.
அதனால தான் நான் சேகர் பாபு அவர்களை பார்க்கும் பொழுது அவர் அறநிலையத்துறைக்கு அமைச்சரா இல்லை அன்பு நிலையத்துறைக்கு அமைச்சரா என்று கேட்பது வழக்கம். அந்த அளவுக்கு இந்த 5 வருஷத்துல மட்டும் அவருடைய துறையின் சார்பாக 5000 இணையர்களுக்கு திருமணத்தை நடத்தி வச்சிருக்கிறார் அண்ணன் சேகர்பாபு அவர்கள். அதற்கு அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நம்முடைய அரசு சார்பாக கலைஞர் பெயர்ல, அம்பேத்கர் அவர்கள் பெயர்ல திருமண மண்டபங்களை திறந்து வச்சிருக்கிறோம். இன்னைக்கு முதன் முறையாக நம்முடைய கழக தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பேர்ல இந்த திருமண மண்டபத்தை திறந்து வைக்கின்ற வாய்ப்பை அண்ணன் சேகர்பாபு அவர்கள் எனக்கு கொடுத்திருக்கிறார். முந்தைய 10 ஆண்டு கால ஆட்சியில இந்த வடசென்னை பகுதி எப்படி இருந்துச்சு, இந்த 5 ஆண்டு கால நம்முடைய திராவிட மாடல் அரசுல எந்த அளவுக்கு வடசென்னை முன்னேறிக்குன்னு நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. இங்க வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் உங்களுக்கே தெரியும். வடசென்னையை வளர்ந்த சென்னை ஆக்கணும்னு சுமார் 8000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சாங்க. அதன் ஒரு பகுதியாக தான் இது போன்ற பொதுமக்களுக்கு பயன்படுகின்ற திருமண மண்டபங்களை நாம கட்டி திறந்து வச்சிருக்கிறோம். இதை தொடர்ந்து இன்னைக்கு வடசென்னை பகுதியில் பேருந்து நிறுத்தங்கள், படிப்பகங்கள்னு ஏராளமான கட்டமைப்புகளை நம்முடைய முதலமைச்சர் அவர் கொடுத்திருக்கிறார். நாமளும் அதை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கிறோம். இன்னைக்கு நிச்சயம் இங்க திறக்கப்படுகின்ற இந்த திருமண மண்டபம் வடசென்னை மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். இந்த திருமண மண்டபத்தில் மிக குறைந்த கட்டணத்தில் திருமணம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளை நீங்கள் நடத்திக்கலாம். குறைந்த கட்டணம் அப்படிங்கிறதால வசதி குறைவா இருக்கும்னு யாரும் தப்பு கணக்கு போட்டுறக்கூடாது. ஒரு தனியார் திருமண மண்டபம் எந்த அளவுக்கு மிகச் சிறப்பாக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்குமோ அதே போல இந்த திருமண மண்டபத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் மூலமாக உங்களுக்கு கட்டி கொடுத்திருக்கிறார். இந்த திருமண மண்டபத்தில் எல்லா வசதிகளும் மிகச் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. நிகழ்ச்சிக்கு நிறைய பெண்கள் வந்திருக்கீங்க, உங்க அனைவருக்கும் தெரியும். நம்முடைய திராவிட மாடல் அரசு அமைந்த முதல் நாளிலிருந்து மகளிருக்கான அரசாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழிநடத்தி வருகின்றார். முதலமைச்சராக பொறுப்பேற்று நம்முடைய தலைவர் போட்ட முதல் கையெழுத்து மகளிர் உங்களுக்கான கையெழுத்து தான். விடியல் பயண திட்டம், மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டம். அந்த திட்டத்துல மட்டும் இந்த 4.5 வருஷத்துல 960 கோடி பயணங்கள், 960 கோடி ட்ரிப்ஸ் அந்த திட்டத்தின் மூலம் மகளிர் பயனடைஞ்சிருக்கிறாங்க.
ஒவ்வொரு மகளிரும் குறைஞ்சது மாசம் 900 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் மகளிர் விடியல் பயண திட்டத்தின் மூலம் சேமிக்கிறாங்க. அதே மாதிரி பெண்கள் காலையில் ஸ்கூலுக்கு எந்திரிச்சு, காலையில் எந்திரிச்சு சீக்கிரம் எந்திரிச்சு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பும்போது அவங்களுக்கு சமைக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சுமை. அதை போக்கணும்னு முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் 22 லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க. அதே மாதிரி அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய பெண் குழந்தைங்க உயர்கல்வி படிக்கணும். அரசு பள்ளியில் படித்து எந்த கல்லூரியில் போய் சேர்ந்தாலும் உயர்கல்விக்கு அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக புதுமை பெண் திட்டம் மாதம் 1000 ரூபா, பையனாக இருந்தால் மாணவனாக இருந்தால் தமிழ் புதல்வன் திட்டம் மாதம் 1000 ரூபா. இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் இதற்கெல்லாம் மகுடம் வச்ச மாதிரி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் ஒவ்வொரு மாசமும் 1,30,00,000 பேருக்கு மகளிருக்கு மாசம் 1000 ரூபாய் நம்முடைய தலைவர் அவர்கள் மகளிர் உரிமை தொகையாக கொடுக்கிறார். எனவே இந்த திட்டங்கள்லாம் தொடரணும். நம்முடைய வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கப் போவது உறுதி. மீண்டும் நம்முடைய கழக தலைவர் தான் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார போறார். எனவே திராவிட மாடல் 2.0 தொடர போகுது. மீண்டும் நம்முடைய கழக தலைவர் முதலமைச்சராகி மக்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அந்த ஒவ்வொரு திட்டத்தையும் அவர் செயல்படுத்துவார் அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்த திராவிட மாடல் அரசு தொடர நீங்கள் அனைவரும் நம்முடைய அரசுக்கு, நம்முடைய கழக தலைவருக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். இன்னைக்கு இல்வாழ்க்கையில் இருந்திருக்கக்கூடிய மணமக்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், ஒருத்தரை ஒருத்தரை நல்லா புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை நடத்துங்க. உங்களுடைய உரிமைகளை நிலைநாட்ட வேண்டிய இடத்துல நிலைநாட்டிக்கோங்க. எங்கெல்லாம் விட்டு கொடுக்கணுமோ அங்கே விட்டு கொடுங்க. நான் அதிகம் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ண தேவையில்லை. ஏன்னா மேடைக்கு வந்த உடனே எனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இணையரை பார்த்து கேட்டேன், உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டேன். சக்திவேல் பூங்கொடி. எங்கப்பா பார்த்த பூங்கொடியை அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாப்புல, இல்லைண்ணே காதல் திருமணம், 3 வருஷம் பழக்கம் அப்படின்னு. ஏற்கனவே இல்லை, எத்தனை பேர் காதல் திருமணம்? கூடுதல் மகிழ்ச்சி. ஏன்னா நானும் காதல் திருமணம் தான். திருமணத்துக்கு முன்னாடி காதல் பண்ணியாச்சு, இப்போ திருமணத்துக்கு அப்புறம் அந்த காதல் தொடர வேண்டும். எனவே வந்தவங்க இருக்கக்கூடிய அனைத்து இணையர்களுக்கும் நம்ம சார்பாக நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு வேண்டுகோள், திருமணத்திற்கு பிறகு உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை, அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அழகான ஒரு தமிழ் பெயரை நீங்கள் உங்கள் குழந்தைக்கு சூட்ட வேண்டும் என்று கூறிக்கொண்டு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து ஒரு சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.